நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்ல மாட்டாங்க, செஞ்சிருவாங்க. முதல்ல மரியாதையாக பேசுவோம், சொல்லுவோம், நாகரிகமாக பண்பட்ட முறையில் நம்ம வந்து எடுத்துரைப்போம். கேட்கல, காதை மூடிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி சொன்னால் புரியுமோ அப்படி சொல்லி புரிய வைப்போம் அப்படின்றத இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க, குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்ட குளச்சல் தொகுதிக்குட்பட்ட நாம் தமிழர் கட்சி உறவுகள் இன்றைக்கு சிறப்பாக ஒரு சம்பவத்தை செய்து நிரூபித்திருக்கிறார்கள். seeman தம்பிகள் நாங்கள் எப்படிப்பட்டவங்கிறத இந்த உலகுக்கு எடுத்து வைத்திருக்காங்க. இந்த விடயத்தை நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணும். நாம் தமிழர் கட்சி எப்படிப்பட்ட ஒரு கட்சி, நாம் தமிழர் கட்சிக்காரங்க எப்படிப்பட்ட கட்சிக்காரங்க அப்படிங்கிறத நம்ம எடுத்து பரப்புரை செய்வது மூலமாக தான் மக்கள் வந்து நம்மளை பார்ப்பாங்க. நம்ம அதிகாரத்துக்கு வந்தோம்னா என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. வாங்க ஒரு அப்படி என்ன பண்ணாங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. தென்னகத்தை இன்னுமா சப்ஸ்கிரைப் பண்ணா பார்த்துட்டு இருக்கீங்க? ஏ பரமா, சப்ஸ்கிரைப் பண்ணுறா, பெல் இருக்குல்ல அதை தட்டுருங்க, லைக்ஸு ஹைப்பு, அப்படியே வரக்கூடிய 2026 ஒரு ஓட்டு விவசாய சின்னத்தில் எல்லாத்தையும் சொல்லி வைப்போம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பாக நம்ம ஒரு காணொலி பதிவிட்டிருந்தோம். கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் தொகுதிக்குட்பட்டு வரக்கூடிய இரணியல் அப்படிங்கிற ஒரு பகுதியில் சட்டத்திற்கு புறம்பாக, முதல்ல மதுக்கடை என்பதே புறம்பானது தான், இந்த ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்குமே புறம்பானது தான் மதுக்கடைங்கிறது. ஆனாலும் இந்த அரசாங்கம் வந்து ஒரு விதிமுறைகள் வச்சிருக்குல்ல, இந்தந்த இடத்துல மதுக்கடை நடத்திக்கலாம், இந்த இடத்துல பார் நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விதிமுறை வச்சிருக்குல்ல, அந்த விதிமுறைக்கும் எதிராக அந்த விதிமுறையை பின்பற்றாமல் இரணியல் அப்படிங்கிற பகுதியில், அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் குளச்சல் தொகுதிக்கு உட்பட்டு வரக்கூடிய இரணியல் அப்படிங்கிற பகுதியில் வந்து நடந்துட்டு இருக்குங்க. அப்போ அதை வந்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி பக்கத்தில் பள்ளிகள் இருக்குது, இந்த சாலையை வந்து அதிகமாக டிராஃபிக் ஆகக்கூடிய பகுதி, அதிகமாக போக்குவரத்து இருக்கக்கூடிய பகுதி, இங்கே மதுக்கடை வச்சுருந்தா நாளைக்கு சரக்கை போட்டு பார் வச்சுருக்கீங்க, இங்கே சரக்கு போட்டு வந்து விழுந்துட்டாங்கன்னா, உடல் வந்து விழுந்துட்டா அது பெரிய பிரச்சனைகளை உண்டாக்கும், மக்களுக்கு பெரிய சிக்கலை ஏற்படுத்துங்கிறதுக்காக இந்த கடையை மூட வேண்டும், சட்டத்திற்கு புறம்பாக இருக்கிறது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக முறையிட்டு இருந்திருக்காங்க. நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இது சட்டத்திற்கு புறம்பாக இருக்குங்கிறது கூட நாம் தமிழர் கட்சிக்காரங்க சொல்கிறாங்க. இப்போ அப்படி இருக்கும்போது காவல்துறையிட்ட புகார் செய்தால், அங்கே இருக்கக்கூடிய தாசில்தார்கிட்ட புகார் செய்தால் என்ன பண்ணியிருக்காங்க அவங்க? சட்டத்திற்கு புறம்பாக அதை அகற்றிருக்கணுமா கூடாதா? அகற்றலை. சரின்னு சொல்லி உள்ளிருப்பு போராட்டம் நடத்துறாங்க நாம் தமிழர் கட்சிக்காரங்க. அப்போ வந்து முற்றுகை போராட்டம் நடத்துறாங்க. அதுக்கு முதல்ல உள்ளிருப்பு போராட்டம், அடுத்து முற்றுகை போராட்டம், அப்புறம் பேச்சுவார்த்தைகள், அப்படி இப்படின்னு போச்சு. நீங்கள் சும்மா என்ன போராட வேணாம், அப்படியே போயிட வேணாம் அப்படின்னு நினச்சிருவாங்களே. ஆனால் இன்னைக்கு இது சரி வராது, நம்ம பொறுமையாக நிதானமாக பண்போடு சொல்லி பார்த்தோம், உங்கள் கேட்கல. சரி, சட்டத்துக்கு புறம்பாக தானே இருக்குது, இது நீதிமன்றம் போனாலும் சரி, யார் வழக்கு போட்டாலும் சரி, இதை நம்ம எதிர்கொள்வோம். சட்டத்திற்கு புறம்பான பாரை நடத்தக்கூடிய உரிமையாளர் மீது நீங்கள் வழக்கு போட மாட்டீங்க. அந்த பார் நடத்தக்கூடியவங்க, அப்போ அங்கே நடத்தக்கூடிய அந்த நிர்வாகிகள் மீது வழக்கு போட மாட்டீங்க, அதை இழுத்து போட மாட்டீங்க. நாங்கள் மூடுறோம், முடிஞ்ச மேலே வழக்கு போட்டு நாங்கள் சந்திச்சுக்கிறோம் அப்படின்னு இன்றைக்கி நாம் தமிழ் கட்சிக்காரன் நேரடியாக களத்தில் இறங்கி அந்த மதுபான கடையை இழுத்து மூடி பாரை வந்து மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. இன்றைக்கு பெரிய பரபரப்பாக அந்த செய்தி போயிட்டு இருக்கிறது. காவல்துறைலாம் தடுக்கிறாங்க. பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய காவல்துறை நம்மளை தடுக்குது. யாருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும் காவல்துறை? மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். ஆனால் அந்த அரசு கடைக்கு, மதுபான கடைக்கு, மதுபான கூடத்திற்கு, பாருக்கு பாதுகாப்பு கொடுத்துட்டு இருக்கு. என்ன கேடு கட்டத்தனம்ல இதெல்லாம்? இதில் என்னங்க நீங்கள் அப்புறம் எங்கள் மேலே வழக்கு போடுறது? பாருங்கள் உறவுகளை, அந்த காட்சியை நான் மூலியமாக போட்டுருச்சு, முடிவில் போட்டுடுறேன். இன்னும் சில விஷயங்களை பேசணும். அந்த காணொலி முழு காணொலியை நான் இறுதியில் போட்டுடுறேன். இது தரமான ஒரு சம்பவம். உண்மையிலே கன்னியாகுமரி மாவட்ட நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கு மிகச்சிறந்த ஒரு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா மிகச்சிறந்த வாழ்த்துக்கள்னா ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி மதுக்கடையெல்லாம் இழுத்து மூடி பல வருஷங்களாச்சு நினைக்கிறேன். அண்ணன் சீமான் அவர்கள் எங்களை வந்து அடக்கி வச்சிருக்காரு. இந்த மாதிரி செய்யலாம், பல சம்பவங்களை நேரடியாக செய்யலாம். தம்பிகள் மீது வந்து வழக்கு வந்து கேசஸ் அலைய வேணாம் அப்படின்றக்கான போராட்டம், அறவழியில் போராட்டம்னு அண்ணன் சீமான் அவர்கள் தம்பிகளுக்கு தங்கைகளுக்கு எந்த ஒரு பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறக்காக அப்படியே அந்த முற்றுகை போராட்டம் அந்த லெவல்லே நிப்பாட்டி போயிட்டு இருக்காங்க எங்களுடைய பாதுகாப்பை கருதி. ஆனால் இனி சரி வராது, இவங்க அநியாயம் பண்ணிட்டு இருக்காங்க, வர்றா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இறங்கி இன்னைக்கு நாம் தமிழர் செஞ்சு விட்டாங்க. அதனால தான் ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு தரமான சம்பவம். அதுக்காக வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம். மிகச்சிறந்த வாழ்த்துக்களையும் இந்த காணொலி வழியாக தென்னகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிற உறவுகளை நீங்களும் வாழ்த்துக்களை கன்னியாகுமரி மாவட்ட உறவுகளுக்குன்னு சொல்லி போடுங்க. அப்போ தான் அவங்களுக்கு பார்க்குற உறவுகளுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். நம்ம வந்து வாழ்த்துக்கணும். இதே போல் பல மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் உறவுகள் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனை ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எடுத்து சிறப்பாக செய்யுங்க. உங்களுக்கு புரட்சிக்கிற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்னா, அம்மையார் கனிமொழி அவர்கள் கடந்த காலத்தில் என்னெல்லாம் பேசியிருக்காங்கிறத நம்ம நினைவு கூர்ந்தே ஆகணும். என்ன பேசியிருக்காங்க? இந்தியாவிலேயே அதிகமான இளம் விதவைகள் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். பேசியிருக்கீங்களா இல்லையா? அப்போது அதுக்கு காரணம் என்னங்கிறதே சொன்னாங்க. ஏன்னா இங்கே தான் குடிப்பழக்கம், மதுக்கு அடிமையாகக்கூடிய நிலைமை அதிகமாக இருக்குது சொன்னீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? அதிகாரத்துக்கு வந்த உடனே இந்த டாஸ்மார்க்குகளை மூடிருக்கணும், இந்த அரசு கடையை மதுபான கடையை தூக்கியிருக்கணும். செஞ்சீங்களா? செய்ய மாட்டீங்க. எதுக்கு தடை விதிச்சு வச்சிருக்கீங்கன்னா கல்லுக்கு தடையை போட்டு வச்சிருக்கீங்க. ஏன் கல்லுக்கு தடை? கல்லை முதல்லங்க குடிச்சு பார்த்தவங்களுக்கு தெரியும், நிறையா குடிக்க முடியாது, விலையும் அதிகமாக கிடையாது, நிறையா குடிக்க முடியாது, உடம்புக்கு வந்து பெரிய அளவுக்கு பாதிப்பு கிடையாது, உணவுப் பொருளை ஒன்று தான் அது. அப்படிங்கும்போது அது அடிக்ஷன் கிடையாது, ஓரளவுக்கு மேலே குடிக்க முடியாது, தகட்டினா லைட்டாக கிக் இருக்கும். அதோட இதுக்கு மாற்றுன்னு அதை வச்சுக்கலாம் நம்ம. அப்படி இருக்கும்போது அதை தடையை போட்டுவிட்டு விவசாயிகளுடைய வயிற்றுல அடிச்சுட்டு அதை இறக்கக்கூடிய எல்லாருமே வழக்கு போடுறது. கல் இருக்குன்னா வழக்கு, கல் இறக்கி 17 கல் இருக்குன்னா கூட வழக்கு போட்டுட்டுறது. அப்போ இந்த மாதிரியான வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எதை நம்ம மூடணுமோ எதை தடை செய்யணுமோ அதை வித்துட்டு இருக்காங்க அரசாங்கமே. இது எப்படிப்பட்ட ஒரு கேடத்தனம்? ஐயா ஸ்டாலின் அவர்கள் கடந்த காலத்தில் பேசியிருக்காரு, அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடை இருக்காது சொல்லியிருக்காரா இல்லையா? நடத்துறது யார் இன்னைக்கு? அரசாங்கம் சாராயம் விற்பது கேவலம் இல்லையா?
சரி, இந்த சாராயம் விற்கிறீங்கன்னா கல்லையும் திறந்து விடுங்கிறோம். அதில் கலப்படம் வந்துச்சுன்னா இதில் கலப்படம் வர்றது இல்லையா? இதை குடிச்சவனு சாகிறது இல்லையா? ஸ்லோ பாய்சன் தானேங்க. கிட்னி ஃபெயிலியர் எப்படிங்க ஆகுது? சரக்கு அடிச்சு தானே இந்த மதுக்கடையில் வாங்கக்கூடிய அந்த சரக்கு குடிச்சு குடிச்சு தானே கிட்னி ஃபெயிலியர் ஆகுது. அப்போ அதுவும் விஷம் தானே. இதை கலப்படம் போட்டுருவான் அப்படின்னா இது என்ன அப்போ? சரி, நீங்கள் அரசு கடையில் மதுபானங்களை விற்கும் போது கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் குடிச்சு எப்படி சாகுறான்? அப்போ அதுக்கு காரணம் நீங்கள் தானே. கல்லை திறந்து விட்டோம்னா கள்ளச்சாராயம் வந்துருக்கிறீங்க. அப்போ நீங்கள் அரசு கடையில் விற்கும் போது கள்ளச்சாராயம் வருது. ஏன் வருது? நீங்கள் அதிகமாக வச்சு விற்கிறீங்க. அதிகமாக வச்சு விற்கிறதுனால அவன் குறைஞ்ச ரேட்டில் விற்கிறதுக்காக அவன் பண்ணுறான். எல்லாமே மொத்தமாகவே இந்த அரசாங்கத்தை தொடர்ச்சி பிச்சை எறிஞ்சிட்டோம்னா, இந்த அதிகார கட்டிலேருந்து ஆணியோட புடிங்கி எறிஞ்சிட்டோம்னாலே நாடு உருட்டுறோம். அதனால் உறவுகளே, வரக்கூடிய காலத்தில் சிந்தித்து வாக்கு செலுத்துங்கள். ஒரு தமிழ் தேசிய ஆட்சி அதிகாரத்தை நீங்கள் வந்து கொண்டு வரணும். அப்போ தான் மக்களுக்கு விடிவு. நாங்கள் வந்தால் என்ன பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் சொல்லிகிட்டே இருக்க விரும்பலை. இப்போ இப்படி செய்கிறோம்னா நாங்கள் அதிகாரத்தை தான் என்ன பண்ணுவோம் அப்படிங்கிறத செயலின் மூலமாக நாங்கள் வந்து உங்களுக்கு எடுத்துரைக்கிறோம். உறவுகளை, இதை எப்படி பார்க்குறீங்க? மக்கள் இந்த செய்தியை பகிருங்க. அங்கே நடந்த சம்பவத்தை அப்படியே முழு காணொலியாக போட்டுறேன், பாருங்கள்.
சட்டவிரோதமாக செயல்படும் இரணியல் மதுபான கடையை மூடிடு, மூடிடு. விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம். சீமான் தம்பிகள் விடமாட்டோம். சீமான் தம்பிகள் விடமாட்டோம். பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம். பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம். வேண்டாம், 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 வேண்டாம். சட்டவிரோதமாக செயல்படும் இரணியல் மதுபான கடை வேண்டாம், வேண்டாம், வேண்டாம். மதுபான கடையை மூடு. ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். மதுபான கடையை மூடும் வரை நாம் தமிழர் கட்சி ஓய மாட்டோம். மூடிடு, மூடிடு. சட்டவிரோதமாக செயல்படும் tasmac கடையை மூடு. போராடும், போராடும், போராட்டங்கள் போராடும். மதுக்கடையை மூடு.